yugan ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவில் ஐயப்ப மாலை எப்படி அணிவிக்கணும், அதோடைய விரத முறைகள் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்த்துருந்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கன்னிசாமியினுடைய கடமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சபரிமலையில் கன்னிசாமிகளுக்கு என்று ஒரு சிறப்புகளே இருக்குது, அது நம்ம அனைவருக்குமே தெரியும். இருந்தாலும் முழு பதிவாக கன்னிசாமிகள் முதல்ல தன்னுடைய மனதையும் உடலையும் பக்குவப்படுத்திக் கொள்ள ஒரு மண்டல கால பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளை பார்க்கலாம். புண்ணிய தீர்த்தமாடி முதல்ல குருசாமிக்கு குரு தட்சணை வச்சு சிவன் அம்சமான ருத்ராட்ச பொருள் அம்சனான துளசி மாலையை நம்ம அணியணும். இதுக்கு கருப்பு நிற ஆடையை தான் கன்னிசாமிகள் அணிந்து வர வேண்டும். கருப்பு அப்படிங்கும் போது கருப்பு கண் சனீஸ்வர பகவானுக்கு உகந்தது. மற்றொன்று, காட்டு வழி பாதையில் செல்லும்போது யானை போன்ற மிருகங்களின் பார்வைக்கு கருப்பு உடை படாது. அதனால தான் அறிவியல் ரீதியாக பார்த்தா வெப்பத்தை உள்வாங்கக்கூடிய ஆடையாகவும் இருக்குது, குளிர்காலத்துக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. காலை மாலை இருவேளையுமே குளிர்ந்த நீரில் குளிக்கணும். கார்த்திகை மார்கழி குளிர்காலம், மற்றொன்று பம்பையில் நம்ம குளிக்கும் போது குளிராக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நம்ம முன்னாடியே இந்த பழக்கங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கன்னிசாமி மாலை அணிவித்ததுக்கு அப்புறம் செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முக முக சரவம் செய்யக்கூடாது, காலணி அணியக்கூடாது, தங்கம் போன்ற ஆபரணங்கள், அணிகலன்கள், ஆடம்பரங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சாதாரண விரிப்புகளை விரித்து தலையில் உறங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சைவ உணவுடன் கூடிய உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். இதே ஆண்களாக இருந்தால் புகையிலை, போதை வஸ்துக்களை ரொம்ப தவிர்க்கணும். இந்த நேரத்தில் இறப்பு வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது தவிர்க்கிறது உடலை வந்து பக்குவப்படுத்தக்கூடிய ஒன்று. இதை போன்ற மனதை பக்குவப்படுத்துறதுக்கு வீட்டில் காலை மாலையில் நீராடியுடன் பூஜை அறையில் ஒரு மனதோட இறைவா எங்களுக்கு எல்லாத்தையும் கொடு, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ அத்தனையும் அவர்கிட்ட கூறி நூற்றி எட்டு சரணங்களை கூறினா மனசு நல்ல இதாக இருக்கும். அகத்திய முனிவர் வகுத்த சோஸ்திரங்களில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாள்தோறும் சொல்ல முடியாவிட்டாலும் புதன்கிழமை சனிக்கிழமை நாள்களில் ஐயப்பன் கோயிலுக்கு போய் அங்கே நடக்கின்ற பஜனை கூட்டு பிரார்த்தனைகளை கலந்துக்கிறது குறிப்பாக கன்னிசாமிக்கு முக்கியம். குறிப்பாக கோபம், காமம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்கக்கூடாது. மனதையும் உடலையும் பக்குவப்படுத்தினா ஒரு மண்டல காலம் இறை சிந்தனையில் இருக்கிறது மனிதன் தெய்வமாகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மருத்துவ ரீதியாக உடலில் உள்ள ரத்த நாளங்கள் செல்களும் நாற்பத்தஞ்சு நாட்களில் தன்னைத்தானே புகுத்தி கொள்வதால் புதி மனிதனாகவும் பிறக்கிறதா சொல்றப்படுறாங்க. இதனால் ஏற்பட்ட தீய பழத்துக்கு அடிமையானவங்க ஒரு முறை சபரிமலைக்கு சென்று வந்தால் உடனடியாக அவங்களால விட முடியாவிட்டாலும் படிப்படியாக தீய வழக்கங்கள்ல இருந்து அவங்க வெளியேறுவதை நிச்சயமாக நம்ம கண்கூட பார்க்க முடியும். கன்னிசாமிகளுக்கு சபரிமலை நெறிமுறைகளை சொல்லிக் கொடுப்பதற்காகவே அவர்கள் வீட்டில் கன்னி பூஜை அப்படின்னு ஒன்று நடத்தப்படும். இந்த பூஜையை சமத்துவத்தை உணர்த்துவதாகவும் தாய் தந்தை குருசாமிக்கு பிறகு ஏற்றத்தாழ்வு இன்றி அனைவருக்கும் பாத பூஜை சமபந்தியை உணர்த்துவது தான் இந்த அன்னதானத்துடைய சிறப்பு. அதனால் இந்த அன்னதானம் செய்யணுமா அப்படின்னா கடன் வாங்கி தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் ஒரு பத்து சாமிகளை வீட்டுக்கு வர வச்சு அவங்கக்கிட்ட ஒரு வெத்தலை பாக்கில் ரெண்டு வாழைப்பழம் வச்சு கொடுத்தாவே அதுவே பெரிய அன்னதானத்துக்கு உகந்தது. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் எல்லாத்தையும் அழைச்சி சாதம் வடித்து நீங்கள் பரிமாறலாம். முடியாத பட்சத்தில் இப்படி செய்யலாம். ஐயப்பன் வந்து கடன் வாங்கிட்டு செய்ய அப்படின்னு ஒரு முறை கூட சொல்லலை. பதினெட்டு படி தத்துவத்தை நீங்கள் உணர்ந்திருக்கணும். பதினெட்டு படி பூஜை தீபம் ஏற்றும் போது என்னென்னலாம் சடங்கு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய கன்னிசாமிகள் வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் படித்தேங்காய் உடைக்கிறது ரொம்ப முக்கியம். இருமுடியை கட்டி சபரிமலைக்கு போனதும் அங்கே நெய் அபிஷேகம் பண்ணணும். நெய் அபிஷேகம் பார்த்து தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு வந்து அவங்க பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நெறிமுறைகள் ஒவ்வொரு ஊர் சார்ந்து இருக்கும். ஸோ அந்த நெறிமுறைகளும் அந்த சடங்குகளையும் எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அனைத்தையும் ஐயப்பனுடைய முழு வரலாறையும் அடுத்த வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆவலோடு இருப்பீங்க. இந்த ஐயப்பனுடைய முழு வரலாறு என்ன அப்படிங்கிறதையும் அவருடைய பிறந்த கதை என்ன அப்படிங்கிறதையும் நம்மளுடைய யூடியூப்பில் ஆல்ரெடி ஐயப்பன் வரலாறு ப கதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதை கண்டிப்பாக ஒரு முறை பார்த்தீங்கன்னா கன்னிசாமிங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். கன்னிசாமி தினமும் ஆலயத்துக்கு செஞ்சு வழிபட முடியலன்னா கூட நீங்கள் வீட்டில் தரிசனம் செஞ்சுக்கோங்க. எந்த சாமிமார்களை பார்த்தாலும் சுவாமி அப்படின்னு தான் நீங்கள் அழைக்கணும். அதில் இல்லாமல் கவனமாக சபரிமலைக்கு போய்கிட்டு நல்லபடியாக வர்றதுக்கு இறைவனை நல்லா பிரார்த்திக்கோங்க. எங்கள் சைடும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.